Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம இலவச தையல் இயந்திரம் எந்த துறையின் கீழே வழங்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சமூக நலத்துறை அது கீழே தான் வந்து இந்த இலவச தையல் இயந்திரம் கொடுத்துட்ருக்காங்க. இது யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆதரவற்ற விதவைகள், நலிவுற்றோர், இவங்க பெண்களுக்கு, ஆதரவற்ற விதவைகள், நலிவுற்ற பெண்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற பெண்கள், இந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து இந்த இலவச தையல் இயந்திரம் கொடுக்குறாங்க. சரி, இதுக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க வந்து ஆதரவற்ற என்ன இது என்ன வந்து அவங்க காட்டுறாங்க, ஒன்று ஆதரவற்ற விதவை அப்படின்றாங்க அப்படின்னா அதுக்கான சான்று, ஆதரவற்ற விதவை சான்று. அதுக்கப்புறம் வந்து நலிவடைந்தோர் இல்லை வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் வேணும். மெயினாக அவங்க வந்து தையல் முடிச்சிருக்க சர்டிஃபிகேட் வேணுங்க. தையல் முடிச்சிருக்க சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 6 மாதமாவது அவங்க ஒரு இன்ஸ்டியூட்டில் தையல் கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். அந்த இன்ஸ்டியூட்லேருந்து அவங்க 6 மாதத்துக்கு குறையாம வந்து தையல் கற்றுக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் மெயினாக வேணும். இதைத்தான் நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. குறைஞ்சது 6 மாதமாவது அவங்க தையல் கற்றுக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து தையல் இயந்திரம் கொடுப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் வந்து சமூக நலத்துறையின் மூலமாக கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஆதிதிராவிட நலத்துறை, அதுக்கப்புறம் சிறுபான்மையினோர் மற்றும் BC MBC welfare officers இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சைட்ல இருந்தும் நம்ம இலவச தையல் இயந்திரம் வழங்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம். ஆதிதிராவிடர்கள் வந்து அவங்களோட அந்த நலத்துறையின் கீழே வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல் பிசி, எம்பிசி வெல்ஃபேர், சிறுபான்மையினோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இந்த இதில் இருக்கிறவங்க வந்து அங்கே கேஸ்ட் சர்டிஃபிகேட்டோட அங்கே நம்ம போகணும். போயிட்டு அவங்களுக்கும் இதே கேட்டகரியில் பெண்களுக்கு வந்து இலவச தையல் இயந்திரம் கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? இப்படி இது வந்து இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னால், தையல் சர்டிஃபிகேட், தையல் கற்றுக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்து இந்த கேட்டகரியில் பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சமூக நலத்துறையிலையும் அணுகலாம். அது போக AD welfare, BC welfare officers office அங்கேயும் நம்ம வந்து மனு கொடுக்கலாம். அதுவும் ரெண்டுக்குமே கொடுக்க முடியலையா, எங்கே போகணும்னு தெரியலையா, வார வாரம் திங்கட்கிழமை எல்லா மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான பெட்டிஷன்ஸ் வந்து இந்த மாதிரி நான் தையல் முடிச்சிருக்கேன், நான் இந்த கேட்டகரியில் இருக்கேன், நான் இவ்வளோ ஏழ்மை நிலையில் இருக்கிறேன், எனக்கு தையல் இயந்திரம் கிடச்சிது அப்படின்னா என்னோடய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு தையல் இயந்திரம் வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் எழுதி உங்களோட இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பேக் சைடில் அட்டாச் பண்ணி நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களோட அந்த சீனியாரிட்டி, அடுத்தடுத்த சர்டிஃபிகேட்ஸ் அதை இது வரும்போது முன்னாடி முன்னாடி பண்ண பெட்டிஷன்ஸோட சீனியாரிட்டி படி உங்களுக்கு வந்து இலவச தையல் இயந்திரம் கிடைக்குங்க. சரிங்களா? இந்த விஷயம் வந்து இது வந்து உங்களுக்கு இல்லாட்டாலும் வேறு யாருக்காவது தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லுங்கள்.
இந்த வீடியோ தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக வேறு இது மாதிரியான பல தகவல்களுக்கு நம்மளோட MK Awareness YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.